Hi friends, welcome to Gowri Tasty Samayal. எனக்கு புடலங்காய் பருப்பு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு எடுத்துங்க. 10 பல்லு பூண்டு, 6-7 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப்பு தண்ணி விட்டு 3 விசிலுக்கு இது எல்லாத்தையும் நல்லா குக்கரில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். புடலங்காவை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் பருப்பு பாயில் ஆன அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் விட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த அப்புறம் இது கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் டேஸ்ட்டுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரு 15 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த அப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு கொதிக்க விடுங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா தாளித்து இந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான புடலங்காய் பருப்பு குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.